இது விஜய் செய்த கொலையா அப்படின்னு நான் சொன்னனா, தாவேக்காவினர் செய்த கொலையா அப்படின்னு நான் சொன்னனா? இல்லை. லேட்டா போனோம்னா மேலும் மேலும் கூட்டம் கூடும்போது எம்ஜிஆருக்கு திரண்டது போல், அறிஞர் அண்ணாவுக்கு திரண்டது போல் அப்படின்னு ஒரு பில்டப் பண்ணலாம் அப்படின்றது தான் இவங்களோட திட்டமா இருந்திருக்கு. இதுல குற்றவாளிகள் விஜய், தாவேக்காவினர், அந்த கூட்டத்துக்கு முறைகேடாக குழந்தைகளையும் கர்ப்பிணி பெண்களையும் முதியவர்களையும் அழைத்து சென்றவர்கள், இதுக்கு ஒரு கருத்து ரீதியாக ஒரு பிம்ப உருவாக்கத்தை செய்தவர்கள், இவர்கள் அனைவருமே கூட்டு பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் ஆம்புலன்ஸை மறித்தபடி போலீசிடம் வந்து வாக்குவாதம் செய்த தவெக தொண்டர்கள் மீது தடியடி நடத்தினது ரொம்ப சரி. காரணம், காவல்துறை அதுபோன்று நடந்து கொள்ளாவிட்டால் பல நூறு பேர் இறந்திருக்கும் ஒரு பரிதாப நிலையை நோக்கி இந்த சம்பவம் வந்து போயிருக்கும். வெறுமனே இது ஒரு முப்பது நாற்பது பேர் ஐம்பது பேரோட முடிஞ்சிருக்காது. இதுல ஓடி போய் உதவுனவனை இவங்க குற்றம் சொல்றாங்க, அங்கிருந்து எஸ்கேப் ஆகி தப்பிச்சுட்டு போனவன நல்லவங்கிறாங்க. எவ்வளவு கொடுமை பாருங்க, எவ்வளவு துயரம் பாருங்க. தமிழ்நாடு அரசு விஜய், புச்சி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனாவை கைது செய்யணும். சென்னைக்கு அவர் போனது தப்பு. கடைசியில் அங்க இருந்த செந்தில் பாலாஜி அமைச்சர் போய் தான் அந்த ஸ்பாட்ல வந்து தன் கட்சிக்காரங்களை வச்சு <clears throat> Kudankulam அணு உலை போராட்டத்தை முன்னின்று நடத்திய உதயகுமார் எங்கேயோ இடிக்குதே, மரு அமைச்சர் எப்படி மருத்துவமனையில போய் உதவி பண்றாருன்னு கேட்கிறான். அதாவது உதவி பண்ண போனா அதுல சந்தேகப்படுறது, உதவி பண்ண போகலன்னா அமைச்சர் எங்கே, போலீஸ் எங்கே? இந்த அரசு இந்த karur துயர நிகழ்வில் மிக சரியாக நடந்துள்ளது. தன்னோட பிம்பத்துக்கு எம்ஜிஆர் மாதிரி தான் ஒரு பிம்பம் சென்ற இடங்களிலெல்லாம் மக்கள் அலையலையாக திரண்டு வந்தார்கள், மின்கம்பங்களில் ஏறினார்கள், மரங்களில் தொங்கினார்கள், இது டிரான்ஸ்பார்மர்ல எல்லாம் ஏறினாங்க அப்படின்னு ஒரு எம்ஜிஆர் போன்ற ஒரு தோற்றத்தை நீங்க உருவாக்க விரும்புறீங்கல்ல, அது ஸ்கிரிப்ட். அது அந்த ஸ்கிரிப்டுக்கு பலியானவங்க தான் இவங்க. இந்த சம்பவம் நடந்து ஒரு நாற்பது ஐம்பது பேர் இறந்துட்டாங்க. இறந்த பிறகு நீங்க சத்தம் இல்லாம அங்க வந்து ஒரு தனி விமானத்துல ஏறி சென்னைக்கு வந்துடுறீங்கல்ல, அது என்ன அப்படின்னா உங்க ஸ்கிரிப்ட்ல அது கிடையாது. ஒரு அசம்பாவிதம் நடந்த பிறகு பத்திரிகையாளர்கள் நின்று சார் முப்பது பேர் இறந்துருக்காங்க சார் அப்படின்னு கேட்கறான், நீங்க பாட்டுக்கு வந்து சட்டையை தட்டிட்டு அப்படியே போறீங்க அப்படின்னாக்க அதுக்கு என்ன பதில் சொல்லணும்னு உனக்கு தெரியல, உனக்கு நாலேஜ் இல்லை, ஸ்கிரிப்ட்ல இல்லாத எதையும் உன்னால சொல்ல முடியுதில்லை. வணக்கம். நேற்று விஜயோட பிரச்சார கூட்டத்தில் நெரிசல்ல சிக்கி நாற்பது பேர் வரை இறந்து சுமார் ஒரு எழுபது பேர் வரைக்கும் மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் ஒரு இன்னொரு பதினஞ்சு பேர் வரைக்கும் சீரியஸான நிலையில தான், ஆபத்தான நிலையில வந்து இருக்காங்க. நேற்று ஃபுல்லாக வந்து தூங்கலை. இன்னைக்கு காலையில் பார்த்தா நீதிமன்றத்தில் போய் தாவேக்காக்காரங்க வந்து இந்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரிக்கணும் அப்படின்னு நீதிபதிகிட்ட வந்து மனு கொடுத்துருக்காங்க. ஒரு வழக்கு தாமாக வந்து விசாரிக்கணும் அப்படின்றதோட அர்த்தம் நீதிமன்றமே தாமாக வந்து விசாரிக்கணும் அப்படின்றது தான். பாதிப்பை ஏற்படுத்தியவர்களே போய் மனு கொடுத்து நீங்க தாமாக வந்து விமர்சி விசாரணை நடத்துங்கள் அப்படின்னு சொல்றது போலியானது, ஃபேக்கானது. அவங்களோட மனுவே முதல்ல தவறானது. கொஞ்சம் மூளையை பயன்படுத்தி தாமாக முன் வந்து விசாரிக்கிறதோட அர்த்தம் என்ன அப்படின்றதுக்கு வந்து அது பாதிப்பை ஏற்படுத்துறவங்க செய்யக்கூடிய விஷயம் அல்ல. இது விஜய் செய்த கொலையா அப்படின்னு நான் சொன்னேனா, தாவேக்காவினர் செய்த கொலையா அப்படின்னு நான் சொன்னேனா? இல்லை, இது கொலை அல்ல. இது திட்டமிட்டு நடந்த கொலை அல்ல, திட்டமிடாமலும் நடந்த கொலை அல்ல, தற்செயலாகவும் நடந்த கொலை அல்ல. இது ஒரு விபத்து. ஆனால் இதுல பொறுப்பற்ற முறையில் விஜய் நடந்து கொள்கிறார் அப்படின்றது நூறு சதவீதம் இல்லை, ஆயிரம் சதவீதம் உண்மை. எது பொறுப்பின்மை அப்படின்றது வந்து நாம புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு இந்த விஷயத்துல. ஆரம்பத்திலிருந்தே விஜய்க்கு ஆதரவாளர்களா இருந்த ஒரு கணிசமான இன்டலெக்சுவல்ஸ் அல்லது ஊடகத்துறையில இருப்பாங்க, கருத்து இன்ஃப்ளூயன்சஸா இருப்பாங்க, அவங்க எல்லாருமே நிறைய பேரு விஜயை போலீசார் கட்டுப்படுத்துகிறார்கள், தமிழக அரசு கட்டுப்படுத்துகிறது, அவர்களுக்கு நெருக்கடியை கொடுக்கிறார்கள். எனவே இந்த நெருக்கடியெல்லாம் மீறி அவர் ஜெயிக்க வேண்டும் என்று அவருக்கு ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருந்தார்கள். மீண்டும் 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 எந்த விதமான கட்டுப்பாடுகளுக்கும் அப்பாற்பட்டவராக விஜயை வந்து அவர்கள் சித்தரிக்க முயன்றார்கள். விஜய் நாகப்பட்டினத்துல பேசினாரு, முன்னாடி திருச்சியில பேசினாரு, இதெல்லாம் பேசினார் இல்லையா? அந்த கூட்டங்கள்லயே பாத்தீங்கன்னா தெரியும், அவர் இந்த கூட்டத்தை வந்து என்ஜாய் பண்ற போக்கை வந்து நாம வந்து பார்த்திருக்க முடியும். இந்த பிரச்சாரங்கள் வார இறுதி நாட்களில் வைக்கப்பட்டதுக்கு காரணம் மிக அதிக அளவு இளைஞர்களையும் குடும்பத்தினரையும் தன்னோட பிரச்சாரங்களுக்கு வரவழைக்க வேண்டும் அப்படின்ற நோக்கம் ரொம்ப முக்கியமானதா இருந்தது. இந்த கூட்டங்கள் நடந்த இடங்கள்ல எல்லாம் மாவட்ட நிர்வாகிகள், குறிப்பா ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் கூட்டத்தை கூட்டணும் கூட்டத்தை கூட்டணும், ஒரு இடத்துல வந்து கணிசமா வந்து ஜனங்கள் முட்டி மோதுற மாதிரி இருக்கணும் என்று மாவட்ட நிர்வாகிகளுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுரை வழங்கியதாக சொல்லுகிறார்கள். இது எல்லாமே இவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்காங்க இந்த கூட்டத்தை. எட்டு ஐம்பதுக்கு தான் அவர் சென்னையில இருந்து கிளம்புறாரு. எட்டே முக்காலுக்கு நடைபெற வேண்டிய கூட்டத்துக்கு அதுக்கு பிறகு ஒரு பத்து நிமிஷம் லேட்டா தான் விஜய் இங்கிருந்து கிளம்பியிருக்காரு. ஸோ லேட்டா கிளம்புனா கூட்டம் மேலும் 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 கூடும். நாம சொன்ன டயத்துக்கு போயிட்டு வந்துட்டோம்னா அந்த கூட்டம் அப்படியே முடிஞ்சு போயிடும். லேட்டா போனோம்னா மேலும் மேலும் கூட்டம் கூடும்போது எம்ஜிஆருக்கு திரண்டது போல், அறிஞர் அண்ணாவுக்கு திரண்டது போல் அப்படின்னு ஒரு பில்டப் பண்ணலாம் அப்படின்றது தான் இவங்களோட திட்டமா இருந்தது. அதுதான் கரூர்ல வந்து கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்டவர்களோட உயிரை வந்து பலி வாங்கியிருக்கு. அதே போல விஜய் இப்படி நடந்து கொண்டது போல, தவெக நிர்வாகிகள் நடந்து கொண்டது போல, அந்த இதுல இழப்புகளை சந்தித்திருக்கிறார்கள் இல்லையா, அந்த இழப்புகள்ல சந்திச்சிருக்கிறவர்கள அந்த கூட்டிட்டு வந்தவங்களும் அதுக்கு ஒரு காரணம் தான். அது ரொம்ப வருத்தமா இருக்கு. ஒரு ஒன்றரை வயசு குழந்தை, ரெண்டு வயசு குழந்தைய தவெக கட்சிக்காரங்களே ஒரு பெயரளவுக்கான ஒரு உத்தரவுகளா இருந்தா கூட குழந்தைகளை கூட்டிட்டு வராதீங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்கன்னு இருக்காங்க. வந்து குழந்தைகளை கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஒரு வீட்டுல வேலை செய்யற அம்மா அந்த பெத்தவங்களுக்கு தெரியாம அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்திருக்கு. ஒன்றரை வயசு குழந்தையோ ரெண்டு வயசு குழந்தையோ சொல்றாங்க. இன்னொரு குழந்தைய பெற்றவங்களுக்கு தெரியாம அத்தைக்காரி விஜயை பார்க்க வேண்டிய வெறியில வந்து அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து குழந்தை காலி, அந்த குழந்தை இறந்து போச்சு. அந்த அம்மா வந்து தப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு விஷயம். இவங்கெல்லாம் நீ இந்த மருத்துவமனையில ரொம்ப கதறி அழுறதை பார்க்கும்போது ஒரு பக்கம் துயரமாகவும் இருக்கு. அந்த ஜனங்களோட அறிவின்மை, அறியாமை, கல்வி அறிவின்மை, இதை வந்து யோசிச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயத்தை எல்லாம் நம்ம நினைச்சு வந்து கொஞ்சம் வருத்தப்படவும் வேண்டியிருக்கு. அதையும் சொல்லணும். அவங்க விக்டிமா அப்படின்னு கேட்டால் அதுல இறந்தவங்களும் அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களும் வந்து விக்டிம் தான். ஆனால் இது நாளை நடைபெறக்கூடாது அப்படின்னா அவர்கள் செய்த தவறையும் வந்து சுட்டி காட்டணும். இது போன்ற பிம்ப உருவாக்கங்களுக்கு, சினிமா பிரபலங்களோட பிம்ப உருவாக்கங்களுக்கு இவங்களை வந்து பலி கொடுக்கப்படுறாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல குற்றவாளிகள் விஜய், தவெகவினர், அந்த கூட்டத்துக்கு முறைகேடாக குழந்தைகளையும் கர்ப்பிணி பெண்களையும் முதியவர்களையும் அழைத்து சென்றவர்கள், இதுக்கு ஒரு கருத்து ரீதியாக ஒரு பிம்ப உருவாக்கத்தை செய்தவர்கள், இவர்கள் அனைவருமே கூட்டு பொறுப்பேற்க வேண்டும். ரெண்டாவது, இந்த சம்பவத்துல வந்து இப்ப எல்லாருமே வந்து காவல்துறையையும் திமுக அரசையும் அந்த சம்பவத்துக்கு உதவி செய்ய போன அமைச்சர்களையும் வந்து குற்றம் சுமத்துறாங்க. அங்கே ஏன் ஆம்புலன்ஸ் வந்தது, போலீஸ் தடியடி நடத்தினாங்க, கரண்டை ஏன் கட் பண்ணாங்க அப்படின்ற கேள்விகளை கேட்கிறாங்க. விஜய் பேசிட்டு இருக்கும்போது கரண்டெல்லாம் கட் பண்ணல. அந்த நெரிசல் விஜய் பேசிக்கொண்டு இருக்கும் போதே பலரும் மயங்கி விழுகிறார்கள். ஆம்புலன்ஸ் வந்து உள்ள இருந்து அவங்கள ஏத்திட்டு போகுது. அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விடுறதுக்கு விஜயே சொல்றாரு. அதே டைம்ல அதே கூட்டத்துல தவெக தொண்டர்கள் பலர் இந்த ஆம்புலன்ஸ்ல ஆளே இல்லை, வேணும்னே ஆம்புலன்ஸ் அனுப்புறாங்க அப்படின்ட்டு ஆம்புலன்ஸை ஓட்டி சென்றவர்களை தாக்குகிறார்கள். ஒரு லேடி, ரெண்டு லேடி பேசுற வீடியோ எனக்கு நான் பார்த்தேன். இந்த போயிட்டு இருக்கு பாருங்க ஆம்புலன்ஸு, உள்ள ஒன்றும் ஆளே இல்லை, சும்மா நடிக்கிறாங்க, ஒண்ணுமே அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கல அப்படிங்குது. பார்த்தா கொத்து கொத்தாக மக்கள் இறந்து வீதிகளில் விழுந்து இறந்து விட்டார்கள். இறந்து போனவர்களையும் காயமடைஞ்சவங்களையும் தூக்கிட்டு போன ஆம்புலன்ஸை ஒண்ணுமே இல்லைங்கிறாங்க. அவங்கள பிடிச்சி போலீஸ் அடிச்சது கரெக்ட், நூறு சதவீதம் கரெக்ட். அந்த பெண்களை அடிக்கல. ஆனால் ஆம்புலன்ஸை மறித்தபடி போலீசிடம் வந்து வாக்குவாதம் செய்த தவெக தொண்டர்கள் மீது தடியடி நடத்தினது ரொம்ப சரி. காரணம், காவல்துறை அது போன்று நடந்து கொள்ளாவிட்டால் பல நூறு பேர் இறந்திருக்கும் ஒரு பரிதாப நிலையை நோக்கி இந்த சம்பவம் வந்து போயிருக்கும். வெறுமனே இது ஒரு முப்பது நாற்பது பேர் ஐம்பது பேரோட முடிஞ்சிருக்காது. நூற்றுக்கணக்கானவர்கள் இறக்கக்கூடிய மகாமகம் மாதிரி நூற்றுக்கணக்கானவர்கள் இறக்கக்கூடிய ஒரு சூழலை நோக்கி இந்த கரூர் சம்பவம் வந்து போயிருக்கும். இதுல போலீசார் ரொம்ப புத்திசாலித்தனமா நடந்திருக்காங்க. இதுல ஓடி போய் உதவுனவனை இவங்க குற்றம் சொல்றாங்க, அங்கிருந்து எஸ்கேப் ஆகி தப்பிச்சுட்டு போனவன நல்லவங்கிறாங்க. எவ்வளவு கொடுமை பாருங்க, எவ்வளவு துயரம் பாருங்க. இப்போ விஜய் வந்து அந்த சம்பவத்துல இருந்தாரு, கரூர்ல இருந்து அவரு தனி விமானத்துல கிளம்பி வந்தாரு அப்படின்றது, அவர் வந்திருக்கலாமா, சென்னைக்கு போயிருக்கலாமா அப்படின்றது, சென்னைக்கு அவர் போனது தப்பு. அவர் கரூர்ல அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு மருத்துவமனைக்கு போய் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கணும்னு நான் சொல்லல, அது ஒருவேளை ஒரு பதட்டத்தை உருவாக்கலாம். அவரை பார்க்க வந்தவர்களே அவர் அவருக்கு எதிராக திரும்பலாம், உணர்ச்சி வசப்பட்டு எதையாவது திட்டலாம், யாராவது கை நீட்டி விடலாம், என்ன வேணாலும் நடக்கும். அவர் போக வேண்டியதில்லை. அவர் என்ன பண்ணிருக்கலாம், trichy யில போய் ஒரு லாட்ஜில் தங்கி இருந்துட்டு, ஒரு லாட்ஜில் இருந்து தன்னோட பாதுகாப்பை, அவரோட பாதுகாப்புக்கு ஒரு குறையும் இல்லைங்க. அவருக்கு மிகச்சிறந்த பாதுகாப்பை பிரதமர் மோடி அவர்களும் பாஜகவும் விஜய்க்கு வந்து வழங்கியிருக்காங்க. நெருங்கவே முடியாதுங்க விஜய, தூக்கி தூக்கி வீசுறானுங்க பாத்தீங்கல்ல. ஜனங்களுக்கெல்லாம் அந்த பாதுகாப்பு தவெக இதுல வந்து கிடையவே கிடையாது. விஜயை மிக அழகாக மோடி அவர்கள் பாதுகாத்திருக்கிறார். அவர் trichy யில போய் உட்கார்ந்துட்டு தன்னோட கட்சிக்காரங்களை அனுப்பி, எப்பா போய் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா, அந்த இறந்து விழுந்தவங்களை, காயமடைஞ்சவங்களை, அடப்பாவிகளா குழந்தைகளை கூட தூக்குறதுக்கு ஆள் கிடையாது. கடைசியில் அங்க இருந்த செந்தில் பாலாஜி அமைச்சர் போய் தான் அந்த ஸ்பாட்ல வந்து தன் கட்சிக்காரங்களை வச்சு அவங்களையெல்லாம் தூக்கி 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 ஆம்புலன்ஸுக்கு அனுப்புறாரு, ஒர்க் பண்றாரு, மருத்துவமனைக்கு வர்றாரு. அதை போய் சந்தேகப்படுறாரு உதயகுமார். அந்த கூடங்குளம் அணு உலை போராட்டத்தை முன்னின்று நடத்திய உதயகுமார் எங்கேயோ இடிக்குதே, மரு அமைச்சர் எப்படி மருத்துவமனையில போய் உதவி பண்றாருன்னு கேட்கிறான். அதாவது உதவி பண்ண போனா அதுல சந்தேகப்படுறது, உதவி பண்ண போகலன்னா அமைச்சர் எங்கே, போலீஸ் எங்கே, எங்கே, ஏன் வரவில்லை, ஆம்புலன்ஸ் வரவில்லை, மருத்துவமனையில் ஆள் இல்லை, சிகிச்சை சரியில்லை, டாக்டர்கள் சரியில்லை. இது என்னடா இது பைத்தியகாரத்தனம்? எவ்வளவுடா வேணும்னு பேசுறீங்களா, இல்ல உண்மையிலே அறிவோட தான் பேசுறீங்களா? நீங்க படிச்சவனுங்க தானா? இந்த சமூகத்தில் பொறுப்புள்ள ஒரு இடத்துல இருக்கிறவனுங்களா நீங்க? அப்படியா பேசுறீங்க? போய் உதவுனா ஏன் உதவுனான்னு அதுல ஒரு சந்தேகத்தை கிளப்புறான், போகலன்னா ஏன் போகலன்னு கேட்கிறான். இந்த அரசு இந்த கரூர் துயர நிகழ்வில் மிகச் சரியாக நடந்துள்ளது. முதல்வர் மிகச்சிறந்த முறையில் துரிதமாக செயல்பட்டு இருக்கிறார். காவல்துறையினர் அந்த கும்பலை அடித்து கலைத்து விட்டு அந்த மக்களை காப்பாற்றி இருக்கிறார்கள். பல நூறு உயிர்களை காப்பாற்றி இருக்கிறார்கள். உதயநிதி உடனடியாக அந்த களத்துக்கு அதிகாலையே சென்றிருக்கிறார். முதலமைச்சர் நள்ளிரவே சென்றிருக்கிறார். சம்பவம் நடந்த அடுத்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் அமைச்சர்கள் செந்தில் பாலாஜியும் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களும் அந்த ஸ்பாட்டுக்கு போய் உதவி இருக்காங்க. இதை விட ஒரு அரசாங்கம் என்ன செய்யும், என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? இதுல ரொம்ப முக்கியமா நாம பார்க்க வேண்டியது, இந்த விஜயோட ஒட்டுமொத்த அரசியல் வரவுமே வந்து ஸ்கிரிப்டட், சினிமா மாதிரியே ஸ்கிரிப்டட். எப்படி ஸ்கிரிப்டட் அப்படின்னா, அவரு விமானத்துல வருவாரு, விமானத்துல பறக்கிறது, விமானம் பறந்து வந்து இறங்குது இல்லையா, அதையெல்லாம் காட்டுறாங்க. அதையெல்லாம் இவ்வளவு தெள்ள தெளிவா எடுக்கக்கூடிய அனுமதி எந்த ஊடகவியலாளர்களுக்கு யார் முன்கூட்டியே கொடுக்கிறது? ஃபோன் பண்ணி சொல்றாங்க, தலைவர் வீட்டில இருந்து கிளம்பிட்டாரு வந்துருங்க அப்படின்னு. உடனே இவங்க போயிடுறாங்க. போய் அவர் இறங்குகிறார், விஜய் இறங்குகிறார், நடக்குகிறார், பேண்ட் ஷர்ட் போடுகிறார். இப்பொழுது அவர் வந்து காரில் ஏறுகிறார். காரில் ஏறின பிறகு காரில் அப்படி ஸ்லோவாக போறார். கூட்டத்துக்குள்ள கொண்டு போய் காரை விட்டுக்கிட்டு அங்கேருந்து இன்ச் இன்ச்சா இன்ச் இன்ச்சா கை காட்டிட்டு மாலைகளை வாங்கிக்கிட்டு தொண்டர்கள்ட்ட இது பண்ணிட்டு எல்லாமே ரோட் ஷோ. காவல்துறையிடம் கரூரில் இரண்டு இடங்கள்ல இவங்க அனுமதி கேட்காங்க. ஏதோ லைட் ஹவுஸ் ரவுண்டானான்னு சொல்றாங்க, இன்னொன்று வந்து உழவர் சந்தைங்கிறாங்க. இந்த இரண்டு இடமும் ரொம்ப நெருக்கடியான இடம் அப்படின்றதுனால நீண்ட சாலையை கொடுத்துருக்காங்க. சாலைங்கிறது நான் முதல்ல ஒரு வீடியோவில் குறுகலான பாதைன்னு பேசினேன். ஆக்சுவலாக அது குறுகலான பாதை இல்லை. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த சம்பவத்துல உயிரிழப்பு மிக குறைவாக நடந்ததுக்கு காரணம் அந்த நீளமான சாலையில அது நடந்ததுதான். வேகமாக ஆம்புலன்ஸ் வர்றதுக்கும் உடல்களை மீட்டு மருத்துவமனை கொண்டு போறதுக்கும் ஒரு பிளஸ் பாயிண்டா இருந்தது அந்த சாலை தான். நீங்க ஒரு குறுகலான சந்துக்குள் அது ஒருவேளை நடந்திருந்தால் இந்த உயிரிழப்புகள் மிக அதிகமா நடந்திருக்கும். இது ஒண்ணு. அடுத்தது ரொம்ப முக்கியமா விஜயோட இந்த ஸ்கிரிப்டட் கேம்பெயின் பிரச்சாரம், இது ரொம்ப முக்கியம். ஸ்கிரிப்டட் பிரச்சாரம் அப்படின்றது அவர் வந்து பெரம்பலூர்ல பண்ணாரு, நாகப்பட்டினம் பண்ணாரு, திருச்சி திருச்சியில பண்ணாரு. இது எல்லாமே வந்து ஸ்கிரிப்ட் தான். ஆனா அங்க எல்லாமே வந்து அவ்வளோ பெரிய கூட்டம் கூடினப்ப கூட அசம்பாவிதங்கள் எதுவுமே நடக்கல. போலீஸ் அதை ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ணி முடிச்சு கொடுத்தாங்க. இந்த இடத்துக்கு வரும்போது வந்து இங்க வந்து ஸ்கிரிப்ட்ல இல்லாத ஒண்ணு நடந்துருச்சு. அது அந்த நெரிசல். அது இவ்வளவு கூட்டம் வரணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க. மக்கள் வந்து தன்னோட பிம்பத்துக்கு எம்ஜிஆர் மாதிரி தான் ஒரு பிம்பம் சென்ற இடங்களிலெல்லாம் மக்கள் அலையலையாக திரண்டு வந்தார்கள், மின்கம்பங்களில் ஏறினார்கள், மரங்களில் தொங்கினார்கள், இது டிரான்ஸ்ஃபார்மர்ல எல்லாம் ஏறினாங்க அப்படின்னு ஒரு எம்ஜிஆர் போன்ற ஒரு தோற்றத்தை நீங்க உருவாக்க விரும்புறீங்கல்ல, அது ஸ்கிரிப்ட். அது அந்த ஸ்கிரிப்டுக்கு பலியானவங்க தான் இவங்க. அப்போ இந்த சம்பவம் நடந்து ஒரு நாற்பது ஐம்பது பேர் இறந்துட்டாங்க. இறந்த பிறகு நீங்க சத்தம் இல்லாம அங்க வந்து ஒரு தனி விமானத்துல ஏறி சென்னைக்கு வந்துடுறீங்கல்ல, அது என்ன அப்படின்னா உங்க ஸ்கிரிப்ட்ல அது கிடையாது. ஒரு அசம்பாவிதம் நடந்த பிறகு பத்திரிகையாளர்கள் நின்று சார் முப்பது பேர் இறந்துருக்காங்க சார் அப்படின்னு கேட்கறான். நீங்க பாட்டுக்கு வந்து சட்டையை தட்டிட்டு அப்படியே போறீங்க அப்படின்னாக்க அதுக்கு என்ன பதில் சொல்லணும்னு உனக்கு தெரியல. உனக்கு நாலேஜ் இல்லை. ஸ்கிரிப்ட்ல இல்லாத எதையும் உன்னால சொல்ல முடியுதில்லை. ஸ்கிரிப்ட்ல இருந்தா உன்னால பேச முடியுது. இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துட்டா உனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் மறுபடி சென்னைக்கு வந்து ஒரு ஸ்கிரிப்ட், ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி நீதிமன்றத்தில் போய் தாமாக முன் வந்து வழக்கை விசாரிக்க. நீ என்னடா தாமாக வந்து முன் வந்து விசாரிக்கணும்?
தமிழ்நாடு அரசு விஜய், புச்சி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனாவை கைது செய்யணும். கைது செய்து சிறையில் வைத்து அவர்களை விசாரணைக்குட்படுத்தினால் மட்டும்தான் இது தமிழ்நாடு அரசு மேல மாறாது. அவர்களை கைது செய்யாமல் அவர்களை ஒரு ஃபார்மலா ஒரு ஃபார்மலா இதை சட்ட ரீதியாக ஹேண்டில் பண்றதுன்னு ஒரு ஃபார்மல் டீலிங் இருக்குல்ல, இந்த ஃபார்மலாக டீல் பண்ணினால் தமிழ்நாடு அரசின் பெயர் இதில் கெடுவதற்கு ஏராளமான வாய்ப்பு இருக்கு. காரணம், அப்படி ஒரு அரசியல் சூழல் தமிழ்நாட்டில் இருக்கு. எது நடந்தாலும் திமுக மேல பழி சொல்லுவான், எது நடந்தாலும் கலைஞர் குடும்பத்து மேல பழி சொல்லுவான், எது நடந்தாலும் முதலமைச்சர் ஸ்டாலின் மேல பழி சொல்லுவான். விஜய் இப்போ பாஜகவோட உதவியை வந்து நாடுவார். அநேகமா அவங்க இப்ப தொடர்பு கொண்டிருப்பாங்க, அவங்க சில ஐடியாஸ் சொல்லியிருப்பாங்க. அதுபடி ஒரு ஸ்கிரிப்டுக்குள்ள மறுபடியும் ஒரு பிளே பண்ணி ஒரு ஸ்கிரிப்டை வந்து பிளே பண்ண ஆரம்பிப்பாங்க. அது அநேகமாக இந்த குற்றச்சம்பவத்திலிருந்து தப்பிப்பதாக இருக்கும். பிரதானமா எனக்கு இருந்த வருத்தமே இந்த வீடியோவில் சொல்ல விரும்பின விஷயமே என்ன அப்படின்னா, karur போனோம், இவ்வளோ கூட்டம் கூட்டிடுச்சு, நெரிசல் ஏற்பட்டது, இவ்வளோ பேர் இறந்துட்டாங்க. அதுல இருந்து எஸ்கேப் ஆக நினைக்கிறான்ல, பொறுப்பேற்றுக் கொள்ளாமல் தப்பிச்சிக்க நினைக்கிறான்ல, அது மாதிரி அயோக்கியத்தனம் எதுவுமே கிடையாது. அதுக்கு இன்னொருத்த காரணம், இந்த நெரிசலுக்கும் இந்த உயிரிழப்புக்கும் திமுக காரணம் அப்படின்னு சொல்லி பழியை ஏத்துக்காம தப்பிக்க நினைக்கிறான்ல, இவன் எப்படி தலைவராக முடியும், எப்படி நாளைக்கு முதல்வராக முடியும்? எனக்கு அதுதான் புரியல. இந்த சம்பவத்துக்கு பொறுப்பேற்று நான் இருக்கிறேன், நான் உங்களுக்காக வருவேன் அப்படின்னு நின்று இது இப்படி நடந்து போச்சு, நீ இது இப்படி நடக்காது அப்படின்றத பேசுறதை விட்டுட்டு இதுக்கு நான் காரணம் இல்லை அப்படின்னு எந்த விதத்திலையும் நான் காரணம் இல்லைன்னு சொல்லி எஸ்கேப்பாக நினைக்கக்கூடிய இந்த விஜயோட மைண்ட் செட் இருக்குல்ல, இந்த குழுவோட மைண்ட் செட் இருக்குல்ல, இந்த ஆதவ் அர்ஜுனா, புச்சி ஆனந்த் மாதிரியான இந்த குரூப், தாவேக்காவோட குரூப், இந்த குரூப்போட முகம்ங்கிறது ரொம்ப ஆபத்தானதாக இருக்கு, ரொம்ப ரொம்ப ஆபத்தானதாக இருக்கு. இந்த கூட்ட நெரிசல், இந்த மரணங்கள், இதெல்லாமே ஏற்கனவே தமிழ்நாட்டிலேயே நடந்திருக்கு. ஜெயலலிதாவுடைய மகாமகம் குளத்துல அந்த அம்மா குளத்தில் நீராடுவதை பார்க்க போனவங்க நூறு பேருக்கு மேல வந்து இறந்து போனதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. ஆக மொத்தத்துல அவரோட அவரோட ஸ்கிரிப்டட் ஒர்க்ல திரைக்கதை எழுதி எழுதி பழக்கப்பட்டு சினிமாவுக்கு பழக்கப்பட்டவர்கள் அரசியலுக்காக ஒரு ஸ்கிரிப்ட் எழுதும் போது நேர்ந்த விபரீதம் தான் இது. இதுல இருந்து அவர் தப்பிக்க நினைக்கிறார், தப்பிக்க கூடாது, இதுல இருந்து பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். தலைமறைவாக இருக்கும் நிர்வாகிகள் காவல்துறையிடம் சரணடைந்து தங்களை நிரபராதி என்பதை நிரூபிக்கணும். இது விபத்து தான், கொலை கிடையாது. ஆனா உங்களோட பிஹேவியர் இதை கொலைக்கான காரணங்களாக மாற்றிவிடும் ஆபத்தும் அதில் ஒளிந்திருக்கு.